நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம அஞ்சலிருந்து தன் வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. என் வயிற்றுல குழந்தை இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வயிற்றை அடித்து 2-3 டைம் சொல்லிடுறா. இதனால் கடுப்பான நம்ம ஜட்ஜாமா வந்து சரி ஓகே நீ உன்னோட இதில் உறுதியாக இருக்குல்ல, சரி டெஸ்ட்டை பண்ணுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அங்கே கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு இருக்காங்க. அடடா இப்போ தான்டா அருமையான காட்சி ஆரம்பிக்க போகுது. இப்போ அப்படியே லைவ் டிவியில் போட்டு காட்ட போகிறாங்க அஞ்சலி வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. குழந்தைங்கள ஒரு மண்ணும் இல்லை, வெறும் தண்ணி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நைட்டு தின்ன லெக் பீஸும் பிரியாணி பீஸும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சியில் ஒரு பக்கம் அஞ்சலி விடுவெடுத்து போய் நிற்க போகிறாங்க. அஞ்சலிக்கு அதிர்ச்சி இல்லை, ஏன்னா அஞ்சலிக்கு தான் ஆல்ரெடி தெரியுமே, அவ வயித்துல தானே குழந்தை இல்லைன்னு அவளுக்கே தெரியும். ஆனால் நம்ம தலைவன் கார்த்திக்கு தான் பாவம். கார்த்தி அப்படியே சும்மா கதற போகிறாரு ஒரு பக்கம். ஐயோ என்னை ஏமாத்திட்டாலே, என்னை ஏமாத்திட்டாலே, படுபாவி மலை என்னை ஏமாத்துறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ போகிறாரு. இதுக்கு தாங்க சொல்கிறது, யாரும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிடக்கூடாது வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரு கட்டம் வரைக்கும் தாங்க. அந்த கட்டத்துக்கு மேலே நம்ம கரெக்டாக இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இல்லையா நம்ம வாழ்க்கை ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழலில் தள்ளப்படுங்க. சரி இது ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து தாம் தூம் தடாலடின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விஷயமா பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கல்யாணத்தை. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குங்க. என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கௌதம் வந்து அதுக்கு இவன் சைடு வரணும்ல, கௌதம் இவர் சைடு வந்தால் தானே கல்யாணமே பண்ண முடியும். கௌதம் தான் வரமாட்டார்ல, இலக்கியா விட்டு தரவும் மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. எப்படி இருந்தாலும் இலக்கியாவுக்கு ஜெயிலில் தண்டனை வரும்னு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் இலக்கியாவுக்கு எந்த ஒரு தண்டனை இல்லை, ஒன்றும் இல்லை, இலக்கியாவை நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே விட்றாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பைரவிக்கு செம்ம கடுப்பு ஒரு பக்கம். அஞ்சலி வயிற்றுல அப்படின்னா குழந்தை இல்லையா, ஃபஸ்ட்டு இவ்வளோ அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தணும், படுபா மாவை இத்தனை நாள் ஏமாத்தின்னு இருந்துக்கிறா, எனக்கு கிடைச்ச ஒரு சான்ஸும் இவளால் தான் இப்போ மிஸ் ஆனது, இல்லைன்னா நான் வேறு வழியை வச்சேன்னா அவளை துரத்தி வச்சிருப்பேன், இந்த அஞ்சலியை ஒரே அடி அடிச்சு ஓட விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்பவே ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் போயின்னு இருக்குங்க. இந்த சூழ்நிலைக்கு நடுவில் என்னென்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் கருத்து கணிப்பாக சொல்ல முடியாது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவன் இருந்து ஒரு பக்கம் உன்னை நம்பினதுக்கு எனக்கு நல்லா செஞ்சிட்டல, இனிமேல் வாழ்க்கையில் உன்னை நான் நம்பவே மாட்டேன், உன்னை நம்பினதான் தப்பே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறாக அழுந்து இருக்காப்புல. ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி அழுந்து நான் பார்த்ததே இல்லைங்க. ஆனால் அந்த அளவுக்கு வேறு மாதிரி அழுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இவ்வளோ அழுந்தோம், இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து செம்ம ஸ்பீச்சுங்க. அந்த இடத்துல அவர் பேசுகிற பேச்சை கேட்குறீங்க, அப்படியே அவர் பேசுகிற பேச்சில் வாழைப்பழம் மாதிரி பேசுகிறாருங்க. யாரா அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யார், கார்த்தி தாங்க. கார்த்தி வந்து என் மனைவி எப்படியோ ஒன்று இது பண்ணிட்டு இல்லைடா, அவள் வயிற்றுல குழந்தை இருக்கு, ஆனால் குழந்தை இல்லாத மாதிரி எப்படிடா பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நீ முட்டாளாடா இல்லை முட்டாள் மாதிரி நடிக்கிறியா, ஸ்கேன் பண்ணியே காட்டாக வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நீ இன்னும் என்னடா முட்டாள் மாதிரியே பேசினு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் ஒத்து மட்டும் வயிற்றுல குழந்தை இருந்துச்சு என் பொண்டாட்டி வளர்த்துல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே பேசினு இருக்காரு. இதை கேட்க கேட்க நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாகுது, என்னடா இது கார்த்தி இவ்வளோ முட்டாளாக இருக்கான், இதுக்கு மேலேயே உன்னை திருத்தவே முடியாதா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து போகிற போது ஒரு சவால் விட்டு போகிறாங்க. ஏ இலக்கியா கூடி சீக்கிரம் நான் திரும்ப வர வேண்டிய வந்து உன் வாழ்க்கை எல்லாத்தையும் நான் அழிப்பேன், நீ நல்லா இருக்கிற வாழ்க்கையை கெடுப்பேன், என்னவே நீ ஜெயிலுக்கு அமிச்சிட்டல, இனிமேல் நீ கஷ்டப்படுவடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு அந்த இடத்துலேருந்து ஒரு பக்கம் போயிடுறாங்க.
சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.